வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ABC agriculture machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தட்டு வெட்டுற இயந்திரமும் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கவுல் ஃபிட்டிங் மிஷின் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். டைரி ப்ராடக்ட் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மெயின் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா milking machine தான். milking machine பார்த்தீங்க அப்படின்னா இது 1 to 5 மாடு வரல, 1 to 10 மாடு வரல, 1 to 100 மாடு வரல, அதெல்லாம் பார்லர் செட்டப் வரலுமே போட்டு தருவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம நல்ல மூவிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நானோ மாடல், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நானோ மாடலே பார்த்தீங்கன்னா இன்ஜின் டைப், இன்ஜின் மாடல். இப்போ வந்து எனக்கு ஒரு 10 மாடு இருக்குதுங்க, எனக்கு வந்து ஊரில் கரண்ட் போகுது அப்படின்னா வந்து இன்ஜின் டைப் கொடுத்துருவோம். இல்லை எனக்கு வந்து இன்ஜின் வேண்டாம், எனக்கு வெறும் ஒரு 5 மாடு தான் இருக்குது அப்படின்னா இந்த நானோ மாடல் போய்க்கலாம். இந்த நானோ மாடல்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா முன்னாடி இன்பில்டு ஆயில் பம்பு கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து ஆயில் லெவல் பார்த்துக்கலாம். 2 மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் மாற்றினா போதும், உங்களுக்கு ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. வீட்டுக்கு லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மிஷின்லாம் எதுவுமே பண்ண தேவையில்லை, பக்கெட்டை மட்டும் எடுத்துகிட்டு போய் கறந்துட்டு வந்தால் போதும். வேறு எதுவுமே நீங்கள் மிஷின் எதுவுமே டச் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் இந்த இன்லெட்டில் ஆயில் ஊற்றிட்டு இந்த அவுட்லெட்டை கழட்டி விட்டு ஆயில் மட்டும் சேஞ்ச் பண்ணால் போதும். இது பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 1 லிட்டர் ஆயில் தான் கன்சியூம் பண்ணும். வருஷத்துக்கான அந்த மிஷினோட செலவு மெயின்டெனன்ஸ்னு பார்த்தீங்கன்னா வெறும் 300 ரூபா தான் ஆகும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 மாடு வரல கறந்துக்கலாம். இது ஒரு மாடல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது 3/4 HP. இதே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 10 மாடு வரல கறந்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டும் கொடுத்துருவோம். இப்போ கரண்ட் போச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இதை வந்து நீங்கள் பெல்ட்லேயே போட்டு ரன் பண்ணி கறந்துக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இது வீட்டு யூபிஎஸ்லேயும் ரன் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இபிலையும் ரன் பண்ணிக்கலாம், சோலார்லேயும் ரன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இன்ஜின்லேயும் ரன் பண்ணிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு இன்வெர்டர் இருந்தாலும் இன்வெர்டர்லேயும் ரன் பண்ணிக்கலாம். இது 4 பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வந்து இதில் வந்து ட்ராலி வேணும், எனக்கு தள்ளிட்டு போகிற மாதிரி வேணும்னாலும் நீங்கள் இதில் எந்த மாடல் கேட்டாலுமே நம்ம பண்ணி தருவோம். அது அட்வான்ஸ்டு மாடல் எல்லாமே பண்ணி கொடுப்போம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா டீலருக்கும் மிஷின் கொடுத்துட்ருக்கோம். நிறையா மிஷின் போயிட்டுருக்கு எங்களோட கம்பெனியிலேருந்து. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எப்படி டீலர் எப்படி மிஷின் வாங்குறாங்க அப்படின்னா ஒரு உரக்கடை, ஒரு மாட்டு தீவன கடை, அது இல்லாமல் மாட்டு தீவன கடையில் எல்லா பக்கமே நம்ம வந்து நிறைய இடத்துல மிஷின் நிறைய இடத்துல கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாமும் நல்லா போயிட்டு தான் இருக்குது. இப்போ என்னென்னா மாட்டு தீவன கடையில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியா இருந்தாலும் மாட்டுக்கான எல்லா பொருளுமே இருக்குது. இந்த பால் கறக்கிற இயந்திரம் மட்டும் இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இது எங்கே போய் வாங்குறதுன்னு தெரியாது. அதனால் வந்து நம்ம லோக்கல்லே இருந்தது அப்படின்னா சர்வீஸு நாங்களே வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். தமிழகம் முழுவதுமே வந்து டெலிவரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் வந்து நாமளே இப்போ டீலர் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு ஓட்டி காமிங்க அப்படின்னாலும் நாங்களே எங்களோட டீம்லேருந்து வந்து ஓட்டி காமிச்சிட்டு வந்துடுவாங்க தமிழகம் முழுவதுமே. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஆர்டர் வந்தாலுமே ஒரு 10 மிஷின், 15 மிஷின், 100 மிஷின், 200 மிஷின் வந்தாலுமே நம்மளால் பண்ணித்தர முடியும். அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக பண்ண முடியும் தமிழகம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 20 மாடு 30 மாடு இருந்தாலுமே அனைத்து வகையான டைப்புக்கான மிஷினுமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் தமிழகம் முழுவதுமே.
இப்போ இதே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல்னு சொல்லிட்டு பெல்ட் டிரைவில் இருக்கும். பெல்ட் போட்டு புள்ளி போட்டு ஓட்டுவோம், மோட்டர் போட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதே மாடலில் 1 HP வந்துருச்சு. இதில் வந்து அட் அ டைமில் டபுள் பக்கெட் போட்டுக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் போட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்ஜின் போகிறப்ப என்ன ஆகுதுன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ரொம்ப பெரிய இந்த பம்புக்குள்ளேயே உள்ள ஆயில் வந்துடும். இது வந்து மோனோ பிளாக் டைப்பில் வந்துடும். அதனால் வந்து உங்களுக்கு தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெல் டிரைவோட இந்த மோனோ பிளாக் டைப் தான் கொடுத்துட்ருக்கோம் தமிழகம் முழுவதுமே. இது கொஞ்சம் இப்போ ஒரு ஃபார்மர் வச்சுருக்காங்க, ஒரு 5 மாடு வச்சுருக்காங்க. அவங்க என்னென்னா டபுள் பக்கெட் போட்டு இந்த 1 HP மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரத்தில் 15 மாட்டை பால் கறந்துடுறாங்க. இது தமிழகம் முழுவதுமே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.